Hi, welcome to cine bus. Pushpa இரண்டு வெற்றிக்குப் பிறகு அல்லு அர்ஜுன் மற்றும் ஜவான் வெற்றிக்குப் பிறகு இயக்குனர் அட்லி இருவரும் இணையும் புதிய படம் பற்றிய அறிவிப்பு ஏற்கெனவே வெளியானது. அல்லு அர்ஜுனின் இருபத்தி இரண்டாவது படமாகவும் அட்லியின் ஆறாவது படமாகவும் உருவாகும் இப்படத்தில் பாலிவுட் நடிகை தீபிகா படுகோனே நடிக்க உள்ளார். அதற்கான அறிவிப்பை வீடியோ ஒன்றுடன் வெளியிட்டுள்ளார்கள். தீபிகாவை சந்தித்து அட்லி கதை சொன்னபோது எடுத்த வீடியோ, அதன்பின் டெஸ்ட் ஷுட்டிற்காக எடுத்த வீடியோ இரண்டும் அந்த அறிவிப்பு வீடியோவில் இடம்பெற்றுள்ளது. மேலும் வேற்று கிரகவாசி கதாபாத்திரத்தில் தீபிகா நடிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு ஆக்ஷன் கதாபாத்திரமாக இது இருக்கும் என கூறப்படுகிறது. இப்படத்தை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் பிரம்மாண்டமாக தயாரிக்கிறது. பெரும் பொருட்செலவில் இப்படத்தை தயாரிக்க திட்டமிட்டுள்ளனர். சர்வதேச தரத்துடன் இந்தியாவில் தயாராகும் பான்வேரல்ட் படமாக இது இருக்கும் என படக்குழுவினர் ஏற்கெனவே தெரிவித்திருந்தனர். இத்திரைப்படம் பேரலல் யூனிவர்ஸ் கான்செப்டில் உருவாகியுள்ள கதைக்களமாகும். ஹாலிவுட்டில் அவதார் திரைப்படத்தைப் போல் இந்த படத்திற்காக ஒரு உலகத்தை கிராபிக்ஸ் தொழில்நுட்ப உதவியுடன் உருவாக்கி வருகின்றனர். ஜூன் மாத இறுதியில் இதன் படப்பிடிப்பு தொடங்க இருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே இந்த படத்தில் ஆறு ஹீரோயின்கள் நடிக்க இருப்பதாக செய்திகள் வெளியாகின. இதற்காக தமிழ் மற்றும் பாலிவுட்டில் உள்ள முன்னணி நடிகைகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இந்த படத்தில் தீபிகா இணைந்துள்ளது உறுதியாகி உள்ளது. வரும் நாட்களில் இந்த படத்தில் நடிப்பவர்கள் குறித்த அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இளம் இசையமைப்பாளர் சாய் அப்யங்கர் இந்த படத்திற்கு இசையமைக்க ஒப்பந்தமாகி உள்ளார். அல்லு அர்ஜுன் இப்படத்தில் மூன்று கதாபாத்திரத்தில் நடிக்கவுள்ளதாக கூறப்படுகிறது. இதுபோன்ற செய்திகளுக்கு நம்ம cine bus சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.